அன்பான வணக்கங்கள். நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையும் மகாலட்சுமிக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவதற்கும் நாளைக்கு தவறாமல் அனைவரும் இந்த சஷ்டி விரதத்தை இருங்க, இந்த தீபத்தை ஏற்றுங்க. குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கப்புறம் பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். வெள்ளிக்கிழமையில சஷ்டி சேர்ந்து வர்றது ரொம்பவும் விசேஷம். இதுல கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது ரொம்பவும் விசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். கந்த வேலனை நாளைக்கு தரிசிப்பதற்கு, தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள்னே சொல்லலாம். வேலவனை வழிபாடு செய்கிறவர்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி வாழ்க்கையில கிடைக்கும். சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, சக்தி வழிபாடு, நிறைய வழிபாடு இருக்கு. இதுல முருகர் வழிபாடு செய்வதற்கு உன்னதமான ஒரு நாள் அது எதுனா சஷ்டி தினம்தான். சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம் இந்த நாட்கள்ல, செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் உடனே பலிதம் ஏற்படும். எளிமையான வழிபாட்டு முறைகளை கொண்டவர் முருகப்பெருமான். மிக பெரிய ஹோமங்களோ மிக நீளமான மந்திரங்களோ முருகப்பெருமானுக்கு அவசியமே இல்லை. நம்ம முருக கடவுளுக்கு அரோகரா சொன்னாலே போதும், நம்மை காப்பதற்காக நம்மை தேடி ஓடி வருவார் முருகப்பெருமான். சரி, நாளைக்கு முருகப்பெருமான் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, தவறாமல் மஞ்சள் குங்குமம் எல்லாமே துடைத்து வச்சிருங்க. சிலை இருந்தால், வேல் வைத்திருந்தால் கண்டிப்பாக அனைவரும் வேலிற்கு அபிஷேகம் பண்ணணும். அடுத்தது சிவனுக்கே உரிய பிரணவ பொருள் ஞான குருவாக தோன்றியவர் முருகப்பெருமான். அப்போ நமக்கு ஞானமும் யோகமும் பெற்றுத்தரக்கூடியவர், வீடு மனை யோகத்தை கொடுக்கக்கூடியவர், அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான்னே சொல்லலாம். குழந்தைக்காக காத்து கொண்டிருப்போர் தவறாமல் சஷ்டியில விரதம் இருங்க. செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகக் கடவுள். அதனாலதான் நம்ம முருகப்பெருமானை செவ்வாய் கிழமை தோறும் வழிபாடு செய்து கொண்டே வரும். செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கும் சகல தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகளை கொடுப்பதற்கும் தான் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் வைத்து அவருக்கு எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமா வைத்து கார்த்திகை நட்சத்திர நாள்லையும் சஷ்டி திதியிலையும் நம்ம செவ்வாய் கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலத்தை ஒரு மனையில போட்டுக்கோங்க. மனையிலையோ இல்லை தரையிலையோ போட்டுக்கோங்க, பூஜை அறையில. அடுத்தது ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. பல வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு. ஆறு வெற்றிலையை எடுத்துக்கொண்டு இந்த ஓம் சரவண பவ அப்படின்ற பிரணவ மந்திரத்தை இந்த கோலத்தில் எழுதிக்கோங்க. ஓம் நடுவில் எழுதிக்கோங்க, சுற்றி சரவண பவன் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு பிரணவ மந்திரத்திற்கும் மேலேயும் ஒவ்வொரு வெற்றிலை வைத்து ஆறு அகல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒவ்வொரு பிரணவ மந்திரத்திற்கு மேலேயும் ஆறு அகல் வைத்து தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றும் பொழுது ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே, இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தீபத்தை ஏற்றுங்கள். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். இதை நீங்க சொல்லி முருகப்பெருமானை வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற இந்த சஷ்டி திதியில நீங்க வழிபாடு விளக்கேற்றி செய்து வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்திகள் அதிகமாக இருக்கும். மாலை நேரத்துல murugan கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமானுக்குரிய செவ்வரளி மலரை நீங்க முருகப்பெருமானுக்கு சாத்தணும். நாளைக்கு மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள், சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதனால உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளம் சேரணும் அப்படின்னா தவறாமல் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில கோவிலுக்கு போயிட்டு தாயார் இருக்கிற சன்னதியா பாருங்க. தாயார் இருக்கிற சன்னதியா பார்த்து வழிபாடு செய்து கொண்டு வாங்க. அங்கு murugan இருந்தாலும் முருகப்பெருமானை தரிசியுங்கள். எதிரிகள் தொல்லைகள் நீங்குவதற்கும் நமக்கு சகல விதமான வெற்றிகள் கிடைப்பதற்கும் இந்த வழிபாட்டு செய்யணும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அதுவும் நீங்கும். கடன் தொல்லை நீங்கணுமா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் முருகனை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமிக்கு நாளைக்கு தவறாமல் ஒரே ஒரு தீபம் வெள்ளிக்கிழமை அன்று ஏற்றுங்கள். ஏற்றக்கூடிய நேரம் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி. அப்பொழுது முருகப்பெருமானுக்கும் நீங்க இந்த விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணலாம். எப்பொழுதுமே முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களை வைக்கலாம், செம்பருத்தி வைக்கலாம், செவ்வரளி வைக்கலாம். செவ்வரளி மலரை வைத்து வேண்டுதல் வைத்தீங்கன்னா பலிதம் சீக்கிரம் நடக்கும். முக்கியமா கடன் தொல்லையில இருக்கிறவங்க செவ்வரளி மலரை முருகப்பெருமானுக்கு வைங்க. இப்படி நீங்க வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட இன்னல்கள் தடங்கல்கள் இருந்தாலும் அது அத்தனையும் தவிடுபொடியாகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஓம் சரவண பவ. எல்லோருடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைக்கு சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலையிலிருந்து விரதம் இருக்க ஆரம்பிங்க. பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலை நேரம் பூஜை முடிந்த உடனேயே விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நீங்க கோவிலிலும் இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அப்பொழுது நம்ம இந்த ஆறு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் எப்படி இருக்கும்னு பாருங்களேன். சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை. அனைவரும் தவறாமல் இந்த வழிபாடை செய்யுங்கள். முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்.